ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒன்று சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரையில் வாசிப்போமானால், சவுலின் மகன் யோனத்தான் தன் ஆயுததாரிய வாலிபனை நோக்கி, நமக்கு எதிராக அந்த பக்கத்தில் இருக்கிற பெலிஸ்தரின் தாளையத்திற்கு போவோம் வா என்று சொன்னான். அதை அவன் தன் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. எதிரியை வீழ்த்துவதற்காக தன் ஆயுததாரியோடு கூட கடந்து போகிற அந்த யோனத்தான், அவன் சொல்லுகிறார், யோனத்தான் தன் ஆயுததாரியாக வாலிபன் நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாளையத்திற்கு போவோம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேகம் பேரை கொண்டாகிலும் கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை என்றான். அந்த அப்பொழுது அவன் ஆயுததாரி அவனை பார்த்து, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறபடியெல்லாம் செய்யும், அப்படியே போம், இதோ உம்முடைய மனத்துக்கு ஏற்றபடி நானும் உம்மோடு கூட வருகிறேன் என்றான். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்களிலே பொல்லாங்கனுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வேண்டிய காலம், பிசாசின் தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்கிற காலம், பிசாசின் கிரியை உடையவர்களுக்கு எதிர்த்து நிற்கிற காலம். இதிலே ஒரு பெரிய கூட்டத்தை நாம் எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருந்திருப்போமானால் நிச்சயமாய் கர்த்தர் காரியத்தை வாய்க்க செய்ய முடியாது. எனக்கு ஐயோ சபையில் பெரிய கூட்டம் இல்லை, ஜெபிக்க ஆள் இல்லை, இதோ உதவி செய்ய ஆள் இல்லை, பொருளாதாரத்தில் உதவி செய்ய ஆள் இல்லை, அரசு அலுவலர் எங்கள் சபையில் அங்கமாக இல்லை, சோத்திர தொழிலதிபர் இல்லை, அரசியல்வாதிகள் இல்லை, ஒரு கலக்கமும் வேண்டாம். யுத்தம் கர்த்தருடையது. வேதத்தில் அந்த மனுஷனுக்கு நம்பிக்கை ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை. கொஞ்சம் பேரை கொண்டாகிலும் அநேகம் பேரை கொண்டாகிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடை இல்லை. கொஞ்சம் பேர் போதும் யுத்தம் பண்ணுவதற்கு. உடனே அதற்கு ஒத்தாசையாய் அந்த ஆயுததாரி மன விருப்பத்தின்படி செய்யும். இருக்கிற சபையில இருக்கிற கொஞ்சம் பேர் கர்த்தருடைய ஊழியக்காரரின் மன விருப்பத்தின்படி செய்யும்படியாய் ஒத்துழைக்கிறவர்கள் இருப்பார்கள். ஆனால் ஜெயம் உண்டு, ஜெயம் உண்டு. சத்துருவை சிதறடிக்க முடியும். அவர்கள் பாருங்க, ரெண்டு பக்கம் மலை, ரெண்டு பக்கம் மலை இருக்கு. அந்த மலையில நாங்கள் ஸ்தோத்திரம், அவர்கள் அடையாளங்களோடு கூட ரெண்டு பேர் கடந்து போகிறார்கள். பதிமூணாவது வசனம் சொல்லுது, யோனத்தான் தன் கைகளாலும் தன் காலாலும் தவழ்ந்து ஏறினான். அவன் ஆயுததாரி அவன் பின்னாலே ஏறினான். அப்பொழுது அவர்கள் யோனத்தானுக்கு முன்பாக மடிந்து விழுந்தார்கள். அவன் ஆயுததாரியும் அவன் பின்னாலே வெட்டி கொண்டே போனான். இங்கே பாருங்க, ஒரு ஒத்தாசை. இந்த மனுஷன் ஆயுததாரி யோனத்தானுக்கு ஆயுதத்தை எடுத்து கொடுத்துட்டு இருக்கணும்.
வில்லுக்கு இருந்தால் அம்பை எடுத்து கொடுக்கணும், பட்டயத்தை எடுத்து கொடுக்கணும். இந்த பட்டயத்தையும் எடுத்து கொண்டு கொண்டு எதிரிகளை வெட்டி வீழ்த்தின அந்த ஆயுததாரி. இன்னைக்கு அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஊழியக்காரர்களுக்கு இசைவாய் அவர்களுக்கு ஒத்தாசை செய்து கொண்டே இதோ சத்துருவை சிதறடிக்கத்தக்கதான தேவ வல்லமையும் பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்டு சத்துருக்களை சிதறடிக்கணும். சத்துருக்களை நிர்மூலமாக்கும்படியாய் ஒத்தாசையான ஜெபம், எல்லாவற்றிலும் தேவக்கரம் இருந்து நடத்தும்படியாய் ஜெபம். ஊழியக்காரர்களுக்கு ஒத்தாசை. சபையார் கொஞ்சம் பேரா இருக்கிறோம், எங்களால் என்ன செய்ய முடியும் என்று கலங்காதபடியாய் வைராக்கியமாய் ஆயுததாரி உன் மன விருப்பத்தின்படி செய்யும். ஊழியக்காரன் மன விருத்த விருப்பத்தின்படி செய்ய ஒத்துழைக்கிற ஆயுததாரிகள் தேவை. இந்த ஆயுததாரியாய் நீங்கள் இருப்பீர்களானால் உங்கள் சபையும் ஊழியக்காரரும் ஜெயத்தை சுதந்திரிக்க முடியும். ரெண்டே ரெண்டு பேர் தான் அந்த தானியத்தில் இறங்கி வெட்டி கொண்டே போகிறார்கள். ஒரு பக்கம் சவுல் வெட்டி கொண்டு போய் பின்னாடி சவுலுக்கு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு அந்த மனுஷன் எவ்வளவு கவனமாக இருந்தார் பாருங்கள். ஆயுததாரி தன் எஜமானுக்கு ஆயுதத்தை எடுத்து கொடுக்கணும். போகும் பொழுதே எதிரிகளை வெட்டி வீழ்த்தி கொண்டே போகணும். ஒத்தாசை செய்து கொண்டே. எனக்கு அருமையானவர்களே, சபைக்கு ஒத்தாசை செய்யாத விசுவாசிகள் இருந்து பிரயோஜனம் இல்லை. சபையில் ஊழியக்காரர்களோடு மன விருப்பத்தின்படி செய்ய ஒத்துழைக்காத விசுவாசிகள் விசுவாசிகளாக இருக்க முடியாது. கர்த்தர் விலையேறப்பட்ட இரத்தத்தினால் விலைக்கரயமாய் மீட்டு கொண்ட அந்த விசுவாசிகள் அதற்கு சபைக்கு உபயோகமாக இருக்கும், பயன்படும். ஏன்னா சபை சரீரமாகிய இயேசுவின் சரீரமாகிய சபை என்று சொல்லப்படுகிறது. அந்த சபைக்காக, சபை ஊழியருக்காக ஒத்தாசை செய்து சத்துருக்களை சிதறடிக்க பிரயாசப்பட வேண்டும். அப்படி பிரயாசப்படும் பொழுது ஜெயம் கிடைக்கும். ஜெயம் கிடைச்சா நம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவாங்க, விடுவிக்கப்படுவாங்க, சமாதானத்தை பெறுவாங்க. பிசாசின் கிரியிலிருந்து விடுவிக்கப்பட்டு கர்த்தராய் இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு இதை காண்கிற யாராக இருந்தாலும் கடந்து வருவோம். ஊழியக்காரர்களுக்கு ஒத்தாசை இருப்போம். மன விருப்பத்தின்படி செய்ய பிரயாசப்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் தேசத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.